Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம தக்காளி, பூண்டு, தயிர் யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நீங்கள் வந்து இந்த தக்காளி யூஸ் பண்ணி இந்த பூண்டு யூஸ் பண்ணி பண்ணியிருப்பீங்க இதே ரெசிபி. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, அதே சமயம் ரொம்ப வந்து பொருளும் நமக்கு தேவைப்பட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வந்து தக்காளி வந்து ஒரு எட்டு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. தக்காளி நார்மலாக எல்லாமே ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சமயம் ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தக்காளி எடுத்துக்கோங்க. இதை வந்து வெட்டும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த காம்பு சைடு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து வெட்டிட்டு வேறு பர்பஸ்க்கு நீங்கள் குழம்புலாம் பண்ணிங்கன்னா அந்த இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க தக்காளியை. எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து வேறு குழம்பு வேறு எதாவது பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் வந்து ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில், நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலே தக்காளியை வந்து இந்த மாதிரி வாட்டத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது பூண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு பெரிய பூண்டு, அதாவது நல்ல பெரிய பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பெரிய பூண்டு அதை தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து வதக்க தான் போகிறோம். இதை வதக்குறதுக்கு முன்னாடி தயிர் வந்து ஒரே ஒரு கப்பு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பண்ணும்போது இது ஒரு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே வந்து நீங்கள் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மேலே தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காளி வந்து வதங்கினாலும் உள்ள வரைக்கும் நமக்கு நல்லா வேகணும். அதனால வந்து கொஞ்சம் நல்லா மூடி போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு வாட்டி நம்ம வந்து நல்லா வந்து வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இதை ஃபஸ்ட்டு வந்து மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து இதை வந்து வேக வச்சுக்கோங்க தக்காளியை. அந்த தயிரும் வந்து நல்லா வற்றணும் நமக்கு. அதனால் வந்து இதை வந்து ஒரு ரெண்டு வாட்டி மாற்றி மாற்றி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த தயிர் வந்து அந்த தக்காளியில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தயிர் வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் வற்றுனது நல்லா தெரியும் உங்களுக்கு. தயிர் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமேலு உப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லை, காஷ்மீரி மிளகா தான் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு கலராக இருக்கும், அதனால தான் சேர்க்குறோம் நம்ம. நீங்கள் காரம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் நார்மல் தனி மிளகாத்தூளோட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது எல்லாத்தையும் நல்லா வந்து இது ரெடி பண்ணிவிட்டு இந்த தக்காளியை வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி பாருங்கள். நல்லா வந்து இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து அந்த தயிர் வந்து ஃபுல்லாக அந்த தக்காளியோட ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். இந்த லெவலுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இதை அதுக்கப்புறமேலு நீங்கள் மிக்சியில் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் சேர்த்துட்டு அரைக்கும் போது தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக தண்ணியை ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா வந்து லைட்டாக ஒரு கைப்பிடி அளவு தண்ணி இந்த அளவு சேர்த்துக்கிட்டாலே போதும். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு இந்த தண்ணியை நம்ம மிக்சியில் அரைக்கும் போது அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து அதிகபட்சமாக ஆட் பண்ண வேணாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இதை அரைச்ச உடனே பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லான மைனஸ் மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம சட்னி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம தாளித்து நம்ம வந்து ஆட் பண்ணாலே போதும், நமக்கு நல்லா சூப்பரான சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு நம்ம நார்மலாக கடுகு கொஞ்சமாகவும் உளுந்து கொஞ்சமாகவும் சேர்த்து நல்லா வந்து வெடிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கூடவே வந்து சீரகமும் சேர்த்துக்கோங்க. சீரகமும் ஒரு பிஞ்சளவு சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்து தாளிச்சிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் லைட்டாக ஊற்றினாலே போதும் நமக்கு. அதுக்கப்புறம் தாளிச்சதை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சட்னி வந்து ரெசிபி ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.